காலை வந்து பதினோரு மணிக்குள்ளே வெயில் அடிக்குதுல்ல, அந்த வெயிலில் வந்து நாம் காயணும். காலையில் பதினோரு மணிக்குள்ளே அடிக்கிற வெயில் இருக்குல்ல, அது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். அது நமக்கு தேவை. அப்புறம் பதினோரு மணிக்கு மேலே வெயில் வந்து ரொம்ப தீவிரமாயிடும். அப்புறம் அந்த வெயிலில் வெயிலில் ந காயறது வந்து தவிர்க்கணும். அதனால் காலையில் அந்த பதினோரு மணிக்குள்ளே நம்ம வந்து இந்த வெயிலோடு வாழ வேண்டும். வெயிலோடு கலந்து ஒரு வாழ்க்கை முறை அது நமக்கு வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் தான். இந்த மாதிரி வெயில் அடிக்கிற ஒரு நாட்டில் வாழ்வது நமக்கு கொடுத்து வச்சுருக்கணும். நம்மளாம் கருப்பாக இருக்கிறோம், மாநிறமாக இருக்கிறோம், ஆகிய நம்மளாம் கருப்பாக தான் இருக்கணும். நம்ம மண்ணின் நிறம் கருப்பு தான். அதெல்லாம் நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். இந்த மாதிரி சூரிய ஒளி படுகிற நாட்டில் வாழ்வதற்கு நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ வந்து அப்போது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருகிறது. அப்போது ஒரு நாட்டு மக்கள் எங்கு குடியேற வேண்டும் என்றால் வெயில் எங்கெல்லாம் அடிக்குதோ அங்கே போய் குடியேறுங்க. வெயிலே வ படாது. எங்கள் நாட்டில் வந்து வெயிலே வராது, எப்போ பார்த்தாலும் குளிர் தான். ஆனால் எங்களுக்கும் சூரிய ஒளி தேவை. சூரிய ஒளி கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. அதனால தான் நாங்கள் அந்த அந்த நாட்டுக்கு போய் சூரிய ஒளி படுகிற அந்த நாட்டில் உள்ள அந்த கடற்கரைக்கு போய் நாங்கள் வந்து அந்த சன்பாத்துன்னு சொல்லுவாங்களே, சூரிய குளியல், அதை நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வந்தால் தான் எங்களுக்கு நல்லாயிருக்கும். அதை நாங்கள் எடுக்கலைன்னா எங்கள் உடம்புக்கு வந்து உடம்பு வந்து ஆரோக்கியம் கெட்டு போயிடும். சன்பாத் எடுக்கலைன்னா, சூரிய குளியல் நாங்கள் மேற்கொள்ளவில்லை என்றால் எங்கள் உடம்பு கெட்டு போயிடும். அதெல்லாம் நாங்கள் சூரிய குளியலுக்காக நாங்கள் அந்த நாட்டுக்கு போயிட்டு வருவோம். அந்த அந்த சூரிய ஒளி வருகிற அந்த மாதத்தில் குறிப்பிட்ட அந்த தொலைதூரத்தில் இருக்கிற அந்த நாட்டுக்கு விமானத்தில் சென்றுவிட்டு அல்லது வாகனத்தில் சென்றுவிட்டு போய் சூரிய குளியல் எடுத்துவிட்டு வருவோம். அப்போ தான் எங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். சூரிய குளியல் எடுக்கலைன்னா எங்கள் உடம்பு ஆரோக்கியமாகவே இருக்காது, எங்களால் வாழவே முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அப்படின்னா நீங்கள் அந்த நாட்டில் வாழ, எந்த நாட்டில் வாழக்கூடாதுன்னா சூரிய ஒளியே படாத நாட்டில் வாழக்கூடாது. ஏன்னா சூரிய ஒளி எந்த நாட்டில் உங்களுக்கு கண்டிப்பான தேவையா, தவிர்க்கவே முடியாத தேவையாக சூரிய ஒளி இருக்கிறதா அப்படின்னா சூரிய ஒளி நல்லா படுகிற நாட்டில் போய் குடியேறுங்கள். இப்போ தான் உங்கள் வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து சூரிய ஒளி படாத, சூரிய ஒளிக்கு வாய்ப்பே இல்லாத நாடுகளிலிருந்து இடம்பெயர்ந்து சூரிய ஒளி எங்கே நல்லா படுது, நிறைய நாடு இருக்குது. ஆப்பிரிக்கா அற்புதமான நாடு. ஆப்பிரிக்காவில் போனால் நல்ல அற்புதமான சூரிய ஒளி படுகிற நாடு. அது மாதிரி ஆஸ்திரேலியா அற்புதமான ஒரு கண்டம். அங்கெல்லாம் வந்து இரநூறு கோடி பேர் வாழலாம், ஆனால் முப்பத்தஞ்சு கோடி பேர் தான் வாழ்கிறாங்க. அதெல்லாம் விடாதீங்க, ஆ ஆக்கிரமிச்சுக்கோங்க. அது மாதிரி ஆசியா, ஆசியாவில் நிறைய பகுதி சூரிய ஒளி படுகிற நாடு. அதனால் அதெல்லாம் விடவே விடாதீங்க. அந்த மாதிரி சூரிய ஒளி எங்கெல்லாம் படுதோ அங்கே போய் குடியேறுங்க. இந்த சூரிய ஒளிக்கு வாய்ப்பே இல்லை. ஆறு மாதம் இருட்டாகவே இருக்கும். சில நாடுகளில் ஆறு மாதம் இருட்டாகவே இருக்கும், ஆறு மாதம் பகலாக. அந்த நாடுகள்லாம் வாழவே கூடாது.
அங்கேருந்து ஏன் இருக்கிற இடமே இல்லையா என்ன? மலைகளில் போய் உச்சியில் போய் வ வசிப்பாங்க. மலைகளில் போய் அடுக்கடுக்காக இருக்கும், சைடில் போய் ஏறி போவாங்க உயிரை பணயமாக வச்சு. ஏன் சமவெளி இடமே இல்லையா வாழ்வதற்கு, அங்கே போய் குடியிருக்கிறீங்க? அந்த மாதிரி இதெல்லாம் மூட நம்பிக்கை, நிறைய மூட நம்பிக்கை இருக்குது. அதனால் சூரிய ஒளி சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு மேலே அடிக்கிற அந்த சூரிய ஒளி உடம்புக்கு நல்லது, மென்மையான சூரிய ஒளி. அதனால் வந்து அந்த மாதிரி சூரிய ஒளி தாராளமாக கிடைக்கிற நாடுகளில் வாழுங்கள். சும்மா வந்து வெயிலே அடிக்காத நாடுகள்லாம் போய் வாழாதீங்க. வா வாழாமல் வாழ்வதை தவிர்த்து விட்டு நல்ல வெயில் அடிக்கிற நாடுகளில் போய் வாழுங்க. ஏன்னா இதில் என்னென்னா, இதில் வந்து நம்ம அந்த மனுஷங்களாக மாறினாங்க பாருங்கள், இந்த குரங்குகளிலிருந்து மனுஷங்களாக மாறின இந்த குரங்குகள் வந்து மனுஷங்களாக மாறிய அந்த குரங்குகள் இருக்குல்ல, அந்த குரங்குகள் எங்கன்னா தென் தமிழ்நாட்டிலிருந்து தான் உருவாச்சுது. தென் தமிழ்நாட்டில் அந்த கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்டத்துக்கு இடையில அந்த பகுதியில் தான் வந்து அந்த ராதாபுரம் வட்டம் அந்த சவுந்தரபாண்டியபுரம் என்கிற ஊரில் அந்த ஊர்கிட்ட தான் வந்து மனித இனம் தோன்றிய அந்த குரங்கு ஹோமோசேப்பியன்ஸ்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையானு தெரில. ஆனால் குரங்குகள் குரங்குகளில் ஏதோ ஒரு வகை அப்படின்னு நம்ம வச்சுப்போம். இவங்க ஏன்னா நிறைய பொய் சொல்கிறாங்க. அறிவியல் சொல்கிறது எல்லாமே உண்மையும் கிடையாது. ஆப்பிரிக்காவில் தான் மனுஷ இனம் தோன்றுதுன்னு சொல்கிறாங்களா, பச்சை பொய். அது இங்கே தான் தோன்றியது, தென் தமிழ்நாட்டில் தான் தோன்றியது. அந்த மாதிரி தான் வந்து இவங்க சொல்கிறத எல்லாத்தையும் நம்ம உண்மைன்னு நம்பக்கூடாது. அதனால் தென் தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஒரு ஒரு குரங்கு இனத்திலிருந்து தான் மனுஷ இனம் தோன்றியது அப்படின்னா, தென் தமிழ்நாடு என்பது சூரிய ஒளிப்படுகிற ஒரு இடம் அப்படின்னா இதோட அப்போது ஒரு நாம் மனுஷங்களாக மாறிய அந்த குரங்குகள் இருக்காங்களோ அது வந்து சூரிய ஒளியை அடிப்படையாக கொண்டது. அதோடைய மரபு மரபணு என்பது சூரிய ஒளியை அடிப்படையாக கொண்டது. சூரிய ஒளி தான், சூரிய ஒளி படுகிற ஒரு இடம் தான் அதோட வாழ்விடமாக இருக்கிறது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஏன் வந்து ஒரு பனி பிரதேசத்தில் வசிக்கிற மக்கள் கூட ஏன் சூரிய குளியல் எடுக்கிறாங்க, ஏன் அவங்களுக்கு சூரிய ஒளி தேவை? ஏன்னா அவர்களுடைய பூர்வீகம் இருக்குல்ல, மரபணு என்பது மனித இனத்தின் தோற்றம் என்பது எந்த குரங்கிலிருந்து மனித இனம் தோன்றியதோ அது வந்து தமிழ்நாட்டில் தென் தமிழ்நாட்டில் சூரிய ஒளி நன்றாக படுகிற ஒரு பகுதியில் தான் அந்த குரங்குகளே உருவானது. அந்த குரங்குகள் அதோட வாழ்விடம், அதோடைய மரபு எல்லாமே வேறு, அதோடைய வேர்கள் எல்லாமே தெ தென் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரிக்கும் தமிழ் திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் இடையில ராதாபுரம் வட்டத்தில் அந்த சமுத சவுந்தரபாண்டியபுரம் என்கிற ஊரில் இருந்து ஊர் தான் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இதை சொல்கிறவன் யார்? த மனித நிலையில் முழுமையடைந்த அந்த முதல் மனிதனாகிய நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இதை வந்து நான் மட்டும் சொல்லலை, நிறைய பேரும் சொல்லியிருக்காங்க. இந்த மனுஷ இனம் தோன்றியது இங்கே தான், மனித உயிர்கள் அந்த மொழி மொழி பேசுவதற்கான ஆரம்ப கட்ட முயற்சி அது, அப்புறம் மொழி என்பது உருவானது, மொழியாக முதல் மொழி தமிழ் மொழி, இதெல்லாம் மொ இது இவ்வளோ சான்றுகள் இருக்குது, மறுக்கவே முடியாத சான்றுகள் இருக்குது. அதனால் அறிவியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க, ஆராய்ச்சி சொல்கிறாங்க, ஆப்பிரிக்காலாம் பிறந்து அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. அதில் நிறைய வந்து இவங்க வந்து சும்மா பொத்தாம் பொதுவாக ஆப்பிரிக்காக்காரங்களை பார்த்தா கருப்பாக இருக்காங்க, அவருடைய முக அமைப்பு சற்று ஒரு குரங்கோட முக அமைப்போட பொருந்தி போகுது, உடனே டக்குன்னு இங்கேருந்து தான் தோன்றியிருப்பாங்க அப்படின்ட்டு இவங்க ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அப்படியெல்லாம் நான் அப்படியெல்லாம் கிடையாது. தமிழ்நாடு தான், அதுவும் தென் தமிழ்நாடு தான் மனித இனம் தோன்றியது. அந்த பகுதி என்பது நன்றாக வெயில் படக்கூடிய இடம். அப்போ அங்கே இருந்து தான் அந்த குரங்குகள் உருவாக்கிக்கணும்னா அப்போ அது அது சூரிய ஒளி படு சூரிய ஒளி என்பது அதன் மரபிலே தேவையாக இருக்கிறது. சூரிய ஒளி படுகிற இடத்துலேருந்து தான் அந்த குரங்குகளை உருவ அதனால் உலகத்தில் அதனால தான் உலகத்தில் எங்கே இங்கேருந்து தான் அங்கே உலகத்தில் எல்லா நாட்டுக்கும் போனாங்க. எங்கே எல்லா நாட்டுக்கும் போனாலும் அவர்களுக்கு சூரிய ஒளி என்பது தேவையாக ஏற்படுகிறது. அது அந்த அடிப்படையில் தான் நம்ம சூரிய ஒளி எங்கே நல்லா படுதோ அந்த நாட்டில் போய் வசிப்பது தான் சரியான ஒரு நடைமுறை. சும்மா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, சில்லுன்னு இருக்குது, பனிக்கட்டி வெள்ளை மழை இங்கு பொழிகின்றதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் போயிட்டு பனிப்பகுதியில் பனிப்பொழிவு, சும்மா வீட்டை திறந்து விடிஞ்ச பிறகு வீட்டை திறந்து பார்த்தா வீடே பனியில் மூடி இருக்கு மூழ்கி இருக்கும். அப்புறம் அதை வண்டியை வச்சு எடுத்து போடுவாங்க. இப்போ வேணால் அது சாத்தியம், இப்போ வேணால் அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி வந்துடுவீங்க. அந்த மாதிரி இடம் பார்க்குறதுக்கு தான் நல்லாயிருக்கும், வாழ்கிறதுக்கு நல்லா இருக்காது. வெள்ளையாக பனிப்பொழிவு என்றைக்கோ ஓரிரு நாட்கள் போய் சுற்றுலாத்தலம் மாதிரி போய் பார்த்துட்டு வேணால் வரலாமே தவிர இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வாழவே முடியாது. அதனால் இப்போவே வந்துருங்க. இன்னும் ஒரு இருபது வருஷம்தான் உங்களுக்கு அவகாசம் இருக்குது, பதினேழு வருஷம்தான் அவகாசம். இப்போவே நல்ல இடங்களை நோக்கி போயிடுங்க.